நம்ம kl rahul இன்றைக்கி மேட்ச் குறித்து ட்ரூவை பேசியிருக்காருங்க. இது அநியாயம்டா, அக்கிரமடா, எங்களுக்கு மட்டும்தான் இப்போ நடக்கணுமா ப்ரோ அப்படின்னு கதறி இருக்காரு. உண்மையை வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. ஏன்னா அவர் ipl ஒரு 11 இயராக விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ஓகேவா? டுடே மேட்ச் வந்துட்டு மதியம் சென்னை ஆடுகளத்தில் வந்துட்டு சிஎஸ்கே டிசி மோதுறாங்க. டிசி உங்களுக்கு தெரியும் டிகிரி வாங்கியிருக்காங்க இந்த வருடம் ipl ஒரு மிகப்பெரிய டீம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால தான் பாயிண்ட் ஸ்லாட்டில் அந்த டாப் 4 பிளேஸ்க்குள்ளே இருக்காங்க. ஓகே, நல்ல நெட் ரன் ரேட்டில் இருக்காங்க. அச்சு பிசுறாமல் விளையாடுறாங்க, அலுங்காமல் குலுங்காமல். ஆனால் நம்மளை வந்துட்டு ஒவ்வொரு டீமும் அல்லு சில்லு பண்ணுறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. கொசு அடிக்கிற மாதிரி அடிச்சு போடுறாங்க. பட்டு இன்னைக்கு வந்துட்டு கேப்டன் மாறுறாருங்க. இதுவரை பார்த்தது ருத்து ஃபைட், இனிமே பார்க்க போகிறது நம்ம தலை ஃபைட், ஓகேவா? இது குறித்து தான் kl rahul சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் தான் தலை வந்துட்டு கேப்டன் பண்ணணுமா? எனக்கு தெரியுங்க, அவர் கேப்டன்சியில் நான் எதிரணி டீமில் விளையாண்டுருக்கேன். எப்பா அதாவது சென்னை சொந்த மண்ணில் அவர் தலைவனாக இருந்தால் டெஃபினட்டாக நம்ம தலை சிதறி விடும் என்று சீவி விடுவார் என்றும் kl rahul வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காரு. நாங்கள் ஜெயிக்கேன்னு நினச்சா இன்னைக்கு வந்துட்டு அது முட்டாள்தனமாக போய்விடும். ஏன்னா ருத்து இருக்கிறவரை முன்னும் பின்னும் முடிவு எடுப்பார். ஏன்னா அவரோட வயசு அந்த மாதிரி. ஆனால் தலைக்கு தெரியும் 43 வயது, மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். சேம் டைம் சொந்த மண்ணில் அவர் கேப்டன்சியில் இருக்கும்போது தோத்ததே கிடையாதுங்க. சிஎஸ்கே ஒரு டைம் லூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பல முறை வந்துட்டு சிஎஸ்கே தான் வின் பண்ணுவாங்க. தலை கேப்டனாக வந்துட்டா ஜெயிக்கன் தான் விளையாடுவார், ஓகேவா? வெறித்தனமாக ஃபயர் மோடில் இருக்கும். அவரை வந்துட்டு வீழ்த்த முடியாது. இன்னைக்கு லோ ஸ்கோரில் கூட டிசி ஆல் அவுட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஈஸியாக அதாவது தலை வந்துட்டு அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் வீழ்த்தி விடுவார் என்றும் kl rahul வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. ஏன்னா இத்தனை ஆண்டு நான் ப்ளே பண்ணியிருக்கேன், அவர் பக்கத்தில் இருந்திருக்கேன், ipl விளையாண்டுருக்கேன். 2 மேட்ச் வரை தோற்றுருக்காங்க. மூன்றாவது மேட்ச் தலைவனாக வரும்போது தலை வந்துட்டு டெஃபினட்டாக வந்துட்டு வேற லெவல் கம்பேக் ஆகிருக்கும் என்றும் நம்ம kl rahul பேசியிருக்காருங்க. டெல்லி பிளேயர்ஸ் வந்துட்டு அலர்ட்டாக இருக்கணும். மேலும் அதாவது சென்னை ஆடுகளத்தில் ஸ்பின் வந்துட்டு வேற லெவலில் ஒர்க் ஆகும் இல்லையா? எந்த ஒரு டெல்லி பேட்டர்ஸுமே குறிப்பாக ஃபாரின் பேட்டர்ஸ் வந்துட்டு கிரீஸ்குள்ளே இருந்தே விளையாடுங்க. ஒரு கால் மேலே போனாலும் இன்னொரு கால் கீழே இருக்கிற மாதிரி விளையாடுங்க. இல்லாட்டினா பெயில் சவுண்டு கேட்கும், ஸ்டம்பிட் ஆகிட்டு வெளியே வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். dhoni வெறும் கீப்பராக இல்லை, இப்போ கேப்டன்சி விக்கெட் கீப்பராக இருக்கார். கொஞ்சம் பொறுமையாக ப்ளே பண்ணுங்கன்னு ஒரு மிகப்பெரிய அலாட் பண்ணியிருக்காரு, ரெட் அலாட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஆனால் இன்றைக்கி மேட்ச் நாங்கள் ஜெயிக்கிறது மிகப்பெரிய கடினம். எங்கள் டீமில் எவனாவது ஒருத்தவன் நாங்கள் வின் பண்ணிடுவோம் சிஎஸ்கேவை அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய முட்டாள்தனம், மூடத்தனம் என்று kl rahul வெளிப்படையாக பேசியிருக்காரு. இதே பாயிண்ட்டை தான் அக்சார் பட்டேலும் பேசியிருக்காரு. இது அநியாயம் ப்ரோ, அதாவது இந்த நேரத்தில் தான் தலை வந்துட்டு கேப்டன்சி பொறுப்பை கையில் எடுப்பாரா, இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக இன்றைக்கி மேட்ச் மாறப்போகிறது என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. ஓகே, ருத்து கேப்டன்சியில் ப்ரெடிக்ஷன் வந்துட்டு ஜோதிடர்கள் கணிச்சிருந்தாங்க, ஜோதிட சிறுவன் அபிகானந்த். இப்போ திடுதுப்புன்னு தலை கேப்டன்சி பண்ணுறாரு, ஓகேவா? தலை கேப்டன்சி பண்ணால் நமக்கு வந்துட்டு அட்வான்டேஜா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றும் அபிகே ஆனந்த் ஜோதிடர்கள் வந்துட்டு முழுமையாக எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதனால தான் சரியான நபர் வந்தாதாங்க எந்த ஒரு கெரியருமே வந்துட்டு பெர்ஃபெக்டாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது dhoni வந்துட்டு கன்னி ராசி, ஓகேவா? கன்னி ராசினாலே ஒரு மிகப்பெரிய மச்சம் என்று தான் சொல்லணும். கன்னி ராசி புதன் அதிபதியில் இருக்காருங்க. இன்னைக்கு சனிக்கிழமை ஆப்டாக இருக்குது, ஓகேவா? அவருக்கு நல்ல அனுகூலம் இருக்குது. அதே மாதிரி அந்த டீமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்சார் பட்டேல் மிகப்பெரிய நெகட்டிவ்ல இருக்காரு. மேசராசி செவ்வாயோட அதிபதி. kl ராகுலும் மிகப்பெரிய தர்த்தரத்தில் இருக்காரு. டூபே மிகப்பெரிய தர்த்தரத்தில் இருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்துட்டு சிம்ம ராசியை கால்குலேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதாவது kl rahul நல்லா விளையாடுவாருங்க இன்னைக்கு. அவர் வந்துட்டு துலாம் ராசி. ஓகே, பட் ரெண்டு டீம்லையுமே ஃபயர் மோடாக விளையாடுவாங்க. இன்னைக்கு பத்ரானா 4 விக்கெட் எடுக்க கூட வாய்ப்பு இருக்காமாங்க. அண்ட் நூர் அகமது 3 விக்கெட் கூட எடுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த டீம்லையும் சரி அந்த டீம்லையும் சரி செம்மையாக விளையாடுவாங்க. ஆனால் சிஎஸ்கே டீமில் இன்னைக்கு பவுலிங் ஆதிக்கம் செலுத்தும் என்றும் ஜோதிட கட்டங்களில் வந்துட்டு அமைக்கப்பட்டிருக்குங்க. அண்டு dhoni இன்னைக்கு கேப்டன் பண்ணார்னா டெஃபினட்டாக வெற்றி சிஎஸ்கே அணிக்கு தான். ஒரு நல்ல அனுகூலம், நல்ல பாசிட்டிவோட சிஎஸ்கே ஜெயிப்பாங்க. 2 மேட்சுக்கு பிறகு இந்த மேட்ச் வந்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் மனசு வந்துட்டு ஜில்லாக போகுது, இதயம் வந்துட்டு கூலாக போகிறது என்றும் ப்ரெடிக்ஷன் வந்துட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க. ஓகே, மேலும் டிசி ஃபேன்ஸ் இருப்பீங்க இல்லையா? டிசி வின் பண்ணனா என்ன ப்ரோ ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் அப்போ சொன்னதான் இப்பையும். ஸ்டார்க் இருக்கார் இல்லையா, அந்த பனைமரம் மாதிரி வளர்ந்துருப்பாளுங்க, அவன் வந்துட்டு இன்றைக்கி ஒரு 3 விக்கெட் எடுத்தால் டெஃபினட்டாக டிசி வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. பட் அப்படி இல்லைன்னா சிஎஸ்கே ஈஸியாக இலகுவாக வின் பண்ணி விடுவார்கள் என்றும் அண்டு ஜோதிட சிறுவன் அபிகானந்த் கணிச்சிருக்காரு.